நான் ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மியூனிக் டு பெர்லின் ரெண்டு சிட்டி இருக்குது. அதான் ஜெர்மனியில் மிகப்பெரிய பொருளாதார சிட்டி. அங்கே பார்த்தீங்கன்னா A6னு ஒரு ஹைவே இருக்குது. அது 12 லேனுங்க. அது 6 லேன் இந்த பக்கம், 6 லேன் அந்த பக்கம். அதில் பார்த்தீங்கன்னா மினிமம் ஸ்பீடே வந்து 240 கிலோமீட்டர் பெர் ஹவர். நீங்கள் 240 கிலோ போகக்கூடாது. அங்கே நாங்கள் ஒரு கார் வாடகை கார் எடுத்துகிட்டு போகும்போது டிரைவர் சொன்னது, என்ன சார் ஸ்லோவாக போகிறீங்க லேனில், அழுத்துங்க சார் அழுத்துங்க சார், 180 220 240 260 டச் பண்ணுறோங்க அந்த ஹைவேல. கிட்டத்தட்ட 600 கிலோமீட்டர் 2 மணி நேரம் 20 நிமிஷத்தில் கவர் பண்ணுறாங்க. 2.5 hours, 2.5 மணி நேரத்தில் 600 கிலோமீட்டர் கவர் பண்ணி ரீச் ஆகிறோம்.
பாஜக மாநில தலைவர் Annamalai மீது நிலவும் பொய்யாய் பேசுபவர் என்ற குற்றச்சாட்டை எதிர்க்கட்சியினர் வைத்து வருகின்றனர். ஏற்கனவே தான் 20,000 புத்தகங்கள் படித்துள்ளதாகவும் போலீசாக இருந்தபோது பல லட்சம் வழக்குகள் பதிவு செய்ததாகவும் பேசி எதிர்க்கட்சியினரின் கேலி கிண்டலுக்கு உள்ளானார். இந்நிலையில் காரின் வேகம் தொடர்பாக Annamalai பேசிய வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருது. அதில் அவர் தான் ஜெர்மனி போனபோது அங்குள்ள ஒரு சாலையில் காரில் அதிவேகமாக போனதாகவும் வேகம் 260 கிலோமீட்டரை தொட்டதாகவும் பேசியுள்ளார். ஆனால் இணையவாசிகள் பலரும் நான் பல ஆண்டு காலமாக கார் பயன்படுத்தி வருகிறேன், பயணிகளுக்குண்டான காரில் அதிகபட்ச வேகமே 210 கிலோமீட்டராக இருக்கும்போது Annamalai 260 கிலோமீட்டர் வேகத்தை எட்டியதாக சொல்வது வழக்கம் போல அவர் பேசும் பொய்களில் ஒன்று என கருத்து பதிவிட்டு வருகின்றனர். பாஜகவின் மூத்த தலைவர்களுள் ஒருவரான SV சேகரும் படிப்பிற்கும் அறிவுக்கும் சம்பந்தமில்லை என நிரூபிக்கப்பட்ட தருணம் உளறுவாய் சிரிப்பு போலீஸ் என தனது பங்குக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். இது பாஜகவினர் மத்தியில் பேசுபொருளாக மாறி வருகிறது.